செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு ஒரு சொல்லடை இருக்கு. இது ஆவாரையோட சஞ்சீவத்தன்மைக்கு ஒரு சாட்சி. நம்மள நிறைய பேருக்கு தினசரி காலை எழுந்தவுடன் டீ இல்ல காஃபி குடிக்கிற பழக்கம் நிச்சயம் இருக்கும். இந்த டீ காஃபி குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு எந்த நன்மையும் கிடைக்க போறதில்ல. இந்த நிலையில நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை அளிக்கும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த டீ குடிக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. இந்த வரிசையில நம்ம உடல்ல இருக்கும் நச்சுக்களை வெளியேற்ற ஆவாரம்பூ பெரிதும் உதவுது. குறிப்பா பெண்களோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஆவாரம்பூ உதவும். இந்த ஆவாரம்பூவை சுடு தண்ணியில கொதிக்க வச்சு தினமும் ஒரு கிளாஸ் காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தா நம்ம உடலுக்கு கிடைக்கிற நன்மைகள் ஏராளம். இது நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா அமையுது. இந்த ஆவாரம் பூவோட நன்மையை பத்தி தான் இல்ல ஆவாரம் பூ டீ எப்படி செய்யறதை பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். ஆவாரை சாலை ஓரத்துல வரப்பு ஓரத்துல கேட்பாரற்று கிடக்கும் ஒரு மூலிகை. தங்க நிறத்துல தரையெல்லாம் அப்படியே ஜொலி ஜொலிக்கும். அந்த பூ பூத்திருந்தா அவ்வளோ அழகா இருக்கும் இந்த ஆவாரம் பூ. இது வெப்ப பூமியில வளரக்கூடிய ஒரு செடி. நல்ல குளிர்ச்சி தரும், துவர்ப்பு சுவையும் இதுக்கு உண்டு. இதோட பூ, இலை, காய், பட்டை, பிசின், வேர் என எல்லாமே முழுமையா பயன் தரக்கூடியது. அந்த காலத்துல ரொம்ப தூரம் வெயில்ல நடந்து போறவங்க, அதாவது வழிப்போக்கர்கள், வெயிலோடு உறவாடி வேளாண்மை செய்யும் விவசாயிகள் சூரியனோட வெப்ப கதிர்வீச்சு தாங்க முடியாம தலையில இந்த ஆவாரம் பூவை வச்சு கட்டிப்பாங்க. அதாவது அவங்க தலைப்பாகைக்குள்ள இந்த பூ இருக்கும். அதே மாதிரி இந்த காலத்திலையும் டிராபிக் கான்ஸ்டபிள்ஸ் வெயில்ல வேலை பார்க்கறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த ஆவாரம் பூ வச்சு ஒரு தொப்பி செஞ்சு கொடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கும். அதுவும் கோடை காலத்துக்கு முன்னாடி இது தயாராச்சுன்னா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதையும் கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்ப்போமே. ஏன்னா இப்போ இந்த ஆவாரம் பூவோட தேவை அதிகமாகிட்டே வருது. அதுவும் குறிப்பா ஆவாரை டீ மிகவும் பிரபலமாயிட்டு வருது. இந்த ஆவாரம் பூவை பெண்களுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா உடல் சூடு தணிக்கிற ஒரு நல்ல மருந்து இந்த ஆவாரை. பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. வெள்ளைப்படுதல், மாதவிடாய் பிரச்சனை, சினைக்கட்டி பிரச்சனை, கர்ப்பப்பையில சூடு அதிகமாகிறது, அதனாலதான் கர்ப்பம் தரிக்கிறதுல நிறைய பிரச்சனை வர்றது, கருச்சிதைவு நடக்கிறது, இல்ல மாதவிடாய் சமயத்துல ரத்தப்போக்கு அதிகமாகுது. இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே மருந்து இந்த ஆவாரை.
இந்த ஆவாரம் பூக்களை நல்ல வெயில்ல காய வச்சு அதை பொடி செய்து தண்ணீர்ல கலந்து குடிச்சிட்டு வந்தா உடல் சூடு, பித்தம், மாதவிடாயின் போது பெண்களுக்கு ஏற்படும் நிறைய இரத்தப்போக்கு இது எல்லாமே சரியாயிரும்னு சொல்றாங்க சித்த மருத்துவர்கள். அதாவது இத அந்த ஆவாரம் பூவை ஒன்று வெயில்ல காய வைக்கலாம், இல்லை வெயில்ல இருக்கிற நிழல், அதாவது வெயில் படாம இடம், ஆனால் அந்த சூடு படுற இடத்துல ஒரு துணியை உலர்த்தி அந்த பூவை அது மேலே போட்டு நிழல் காய்ச்சலாக காய வச்சு அதை வந்து பொடி செஞ்சு நம்ம டப்பால போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பொடி எடுத்து தண்ணியில் கலந்து ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் அது ரொம்ப நல்லது, குறிப்பாக பெண்களுக்கு. அதே நேரம் இதை வெண்ணெயில கலந்தும் சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் எரிச்சல், வெள்ளைப்படுதலும் நீங்கும். அதே நேரம் உடல் வெப்பம் தணிந்து வாய்ப்புண் வர்றது கூட நின்று போகும். அவ்வளோ நல்லது இந்த ஆவாரம்பூ. குறிப்பாக சூட்டுகள்னால வர பிரச்சனை, உடல் சூடுனால வர பிரச்சனைனா அதிகம், அதை குறைக்கிறதுக்கு இந்த ஆவாரம்பூ ரொம்ப உதவியாக இருக்கும். இரண்டாவதா சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப பொதுவாயிட்டு வருது. இனிமே மாப்பிள்ளை தேடும்போது சர்க்கரை நோய் வராத, அதாவது அவங்க பரம்பரையிலே சர்க்கரை நோய் இல்லாதவங்களா பாருங்கன்னு சொல்லுவாங்க போல. அவ்வளோ சர்க்கரை நோய் ரொம்ப ரொம்ப நிறைய வந்துட்டு இருக்கு இனி வரும் காலத்துல. அதே மாதிரி பெண்களுக்கான சினைப்பை கட்டி, நீர்க்கட்டி அதோட பிரச்சனையும் இப்போ அதிகமாயிட்டு வருது. இது ரெண்டுக்குமே நல்ல மருந்து இந்த ஆவாரை. சர்க்கரை நோய்க்கு ஆரம்பத்திலேயே நாம இந்த ஆவாரம் பூவை நல்ல மருந்தா எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதோட சுத்தமா அது இல்லாமையும் போக வாய்ப்பு இருக்கு. ஆவாரை பிரதானமாக கொண்டு செய்யப்படும் ஆவாரை குடிநீர் சர்க்கரை நோயாளி ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு மூலிகை தேநீர். இந்த ஆவாரை குடிநீரை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல உங்களுக்காக பகிர்ந்துக்கோம். அதோட செய்முறையும் நாங்க இப்ப சொல்லிடுறோம். முதல்ல ஒரு பாத்திரத்துல ஒரு கிளாஸ் தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தண்ணீர் நல்லா கொதிநிலைக்கு வரும்போது ஆவாரம் பூக்களை சேர்த்து இன்னும் கொதிக்க வைக்கணும். அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டை போட்டு மேலே மூடி வைக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அதை வடிகட்டி அப்படியே நம்ம குடிக்கலாம். இதில் எந்த இனிப்பும் சேராமல் குடிக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் தோற்பு சுவையோட தான் இருக்கும். ஆனால் தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தேன் சேர்த்துக்கலாம். அதுவும் குழந்தைகளுக்காக மட்டும். பெரியவங்க முடிந்த அளவு அதை சர்க்கரை தேன் சேர்க்காம குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆவாரம் பூவை தொடர்ந்து நம்ம குடிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இளமை அப்படிங்கிறது தங்கியிருக்கும். அந்த தோற்றம் நமக்கு எப்பவுமே அப்படியே இருக்கும். தங்க நிற ஆவாரை நம்மளை தங்கம் போல ஜொலிக்கவும் வைக்கும். இது தினசரி நம்ம குடிக்கலாம், ஒன்றும் செய்யாத உடம்புக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, இல்லை நம்ம கணவர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த டீ ரெடி பண்ணி ஒரு சின்ன ஃப்ளாஸ்கில் ஊற்றி நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னா அவங்க அவங்களோட டைம் கிடைக்கும்போது அதை குடிச்சிட்டு அதோட பயன்களை முழுசாக அவங்களால அனுபவிக்க முடியும்.
அது மட்டும் இல்லை, கண் தொடர்பான அனைத்து நோய்களை குணமாக்கவும் இந்த ஆவாரம்பூ டீ ரொம்ப உதவும். முக்கியமாக கண் சிவந்து போகிறது பிரச்சனை குணமாகும். இந்த ஆவாரம் பூக்களை கண்களின் மீது கட்டி வைத்து சிறிது நேரம் கழித்து கழுவுனோம்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலனையும் கொடுக்கும். இது கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். அதே போல கண் வீக்கம் குறையவும் கண்களில் உள்ள கட்டிகள் நீங்கவும் இந்த ஆவாரம்பூ பயன்படுது. இதை டீயாவோ இல்லை பொடி செஞ்சு வச்சு தண்ணி கூடயோ இல்லை இந்த ஆவாரம் பூவை இந்த மாதிரி மேலே, அதாவது தலையில கட்டுறது, கண்ணில் கட்டுறதுன்னு வெளிப்புறத்துக்காகவோ நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இனி வரப்போற காலங்களில் இந்த ஆவாரை டீக்கு மவுசு இன்னுமே அதிகரிக்கும். இந்த ஆவாரம் பூ டீ குடித்து வந்தால் நம்மளோட சருமத்துக்கு இயற்கை முறையில் பொலிவு கிடைக்கும். ஆவாரம் பூக்களை தண்ணீரை கொதிக்க வச்சு குடிக்கிறதுனால கடும் காய்ச்சல் கூட போயிரும்னு மருத்துவ ஆய்வுகள் சொல்லுது. அதே போல நம்ம உடல்ல உள்ள தேவையற்ற கழிவுகளை நீக்குவதற்கும் இந்த ஆவாரம் பூ டீ ரொம்ப சிறந்த மருந்தா செயல்படுது. மொத்தத்துல ஆவாரை தோற்றத்தில் மட்டும் இல்லைங்க, மருத்துவ குணத்திலும் தங்கமா பூத்திருக்கும் ஒரு தமிழ் தாவரம். நீங்களும் இந்த ஆவாரம் பூவை உங்க வீட்டில் அனுதினமும் ஏதாவது ஒரு முறையில் உபயோகப்படுத்துங்க. அதாவது டீயாகவோ இல்லை பொடியாகவோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிறைய பலன்களை கொடுத்து உங்களை ஆரோக்கியமாக ரொம்ப நாள் வாழ வைக்கும். நல்ல இளமையோடையும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் எந்த நோயும் இல்லாமல் வாழ வைக்கிற இந்த அருமையான பூவை நாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நம்மளோட அடுத்த சந்ததியினருக்கும் இதை கொண்டு போகணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக இன்னும் நிறைய தகவல்களோட நாங்கள் வரப்போகிறோம். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். உங்களுக்கு இந்த ஆவாரம் பூ பற்றி ஏற்கனவே தெரியும், இதோட பலன்கள் இன்னும் நிறைய தெரியும் அப்படின்னா எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்க கமெண்ட் பாக்ஸ் மூலமாக. உங்களோட ஆதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது சுபலட்சுமி முத்துக்குமரன். நமஸ்தே, ஹரே கிருஷ்ணா, வெற்றியுமதே.